வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இறைவனோட அழகான இயற்கை படைப்பை பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது வந்து நம்ம வந்து சொந்த ஊர் வந்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பக்கத்துலங்க. இங்கிட்ட வந்து அதிகமாக விவசாயம் நிறைய நடக்கும். சுற்று வட்டார பகுதியில் நிறையா விவசாயம் நடக்கும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அது பூரா நெல் வயலுங்க. பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்குங்களா? இது ஃபுல்லாகவே சுற்றி நெல் வயல். அதாவது வந்து என்ன நினைப்பாங்கன்னா, சென்னை வாசி, அதாவது டவுனுக்குள்ளே இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதிகமாக பார்த்துருக்க முடியாது. ஏன்டா நிறையா வேலை வெட்டி போக வர அப்படியே அவங்க குடும்பம் அதிலே ஓடிட்டுருக்கும். ஒரு கிராம சைடு வந்து ஒரு நாள் வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இப்படி இருக்குது இவ்வளோ பாருங்கள். இது பூரா மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது தேனி மாவட்டம் இருக்கும்ல, அந்த மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலைங்க. அது ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தாலே தெரியும். இது ஃபுல்லாக கரும்பு காடு, ஃபுல்லாகவே கரும்பு காடு. இந்த மலையை பார்த்தீங்கன்னா, இந்த மலை வந்து பழமையான மலைங்க. இது வந்து ராமர் கோயில் மலை. இந்த மலை உச்சிலே ராமர் இருக்கார், கீழே அனுமார் இருக்கார், கீழே ராமர் இருக்கார். இதுதான் நம்ம கிராமங்க. இந்த கிராமத்துலேருந்து போய் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாலை போடுவாங்க ஊருக்குள்ளே. அதாவது ராமருக்கு மாலை போடுவாங்க. பழனிக்கு எப்படி மாலை போட்டு யாத்திரை போகிறாங்க, ஐயப்பனுக்கு போகிற மாதிரி மலைக்கும் மாலை போட்டு மேலே உச்சிக்கு போவாங்க. இது வந்து எப்போ நடக்கும்னா இன்னும் ஒரு மாதம் இருக்குது. அதாவது கார்த்திகை மாதம் மாலை போடுவாங்க. இந்த மாதத்துல மார்கழி மாதம் ஃபஸ்ட்டு வீக்கு, அதாவது சனிக்கிழமை மலை உச்சிக்கு போவாங்க. அங்கேருந்து ஒரு 500 மேலே 500 பேர் 1000 பேர் போவாங்க மலை உச்சிக்கு. அந்தளவுக்கு இடம் இருக்குது. மழை பெஞ்சாலும் நனையாத அளவுக்கு பாறைகள் இருக்குது, உள்ளே உட்காந்துக்கிடலாம். இந்த மலை உச்சிக்கு போனாலே என்ன செய்வாங்க, நைட்டு சாப்பாடு அன்னதானம். எத்தனை பேர் போனாலும் சாப்பாடு இருக்கும். விடிய விடிய அன்னதானம் நடக்கும். மைக் செட்டை கொண்டு போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு நல்லா சாமி கும்பிட்டு காலையில் வருவாங்க. அன்றைக்கி போகிற அன்றைக்கி என்னால் முடிஞ்சால் ஒரு ஏதாவது வீடியோ எடுத்து போடுறேன் முடிஞ்ச. இப்போ பார்த்தாலே தெரியுதுல உங்களுக்கு. இந்த கிராமத்தில் வந்து எப்படின்னா, காலையில் 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வயலுக்கு கிளம்பிடுவாங்க. 6 மணிக்கு அவங்களுக்கு அதே வேலை. சூரியனை பாருங்கள் எப்படி இருக்குது காலையில். காலையில் எழுந்திரிச்சு 6 மணிக்கெல்லாம் வயலுக்கு போயிட்டு ஒரு 10 மணி 11 மணியை போல் மறுபடியும் வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு ஒரு மணி நேரம் ஒரு தூக்கம், மறுபடியும் வயலுக்கு கிளம்பிடுவாங்க. இப்படியே தான் டெய்லி அந்த அவங்களோட வேலை அதுதான். ஆனால் கிராமத்தில் இருக்கிற வாழ்க்கை டவுனுக்குள்ளே வராதுங்க. மதியானம் நல்லா காற்றோட்டமாக குளு குளுன்னு காற்றோட்டமாக இருக்கும். அந்த காற்றோட்டத்தில் வந்து மதியானம் ஒரு நல்லா ஒரு கட்டில் போட்டு ஒரு தென்னை மரத்துக்கு அழகாக தூங்குறது ஒரு சுகமே தனியாக இருக்குங்க.
காலையில் வெயில் நமக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதான் காலை வெயில் நின்று ஒரு வீடியோ ஏதாவது வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கரும்பு தோட்டம் இருக்கும். கரும்பு தோட்டம் வந்து நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு சில தோட்டத்தில் கரும்பு தோட்டம் கரும்பு நடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கரும்பு நட்டுருக்காங்க பார்த்தீங்களா? அது கருப்பு கரும்பு. அது வந்து நம்மளுக்கு வந்து தை மாதம் எடுப்பாங்க அந்த கரும்பு. நம்மளை சுற்றி நிறைய கிராமம் இருக்கும். அந்த நிறையா கிராமத்து இந்த மலையிலேருந்து வந்து வழிபட்டு போவாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை மலையை சுற்றுவாங்க. மலை சுற்றிட்டு கடைசியில் ஒரு 4 வாரங்க, 4 வாரம் மலை போட்டு உச்சிக்கு போவாங்க. மேலே தண்ணி இருக்குது, ஊற்று மாதிரி தண்ணி இருக்குது, எப்பயுமே வற்றாது. இடையில தண்ணி தான் வைக்காத அளவுக்கு தண்ணி இருக்குது. அதை இயற்கையோட படைப்புங்க, அது கடவுளோட படைப்பு அது. அந்த அளவுக்கு மலை உச்சிக்கு வருவாங்கல்ல, உச்சிக்கு வரவங்களுக்கு ஏதோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு இது மாதிரி அன்னதானம் மாதிரி நடக்கிறதுக்கு அரிசி பருப்பு வேணுன்றது எல்லாமே கொடுப்பாங்க. கொடுத்து நம்மளுக்கு சப்போர்ட். அதாவது இப்போ எப்படி நம்ம போகிறோம், ஒரு மலைக்கு உச்சி போகிறாங்களா, ஒரு யாத்திரை போகிறாங்களா, எப்படி இடையில வரவங்க தண்ணி பாட்டில் கொடுப்பாங்களா, அது மாதிரி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நிறையா கொடுத்து உதவி செஞ்சு நிறையா நடக்கும் அந்த மாதிரி. அது அன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் உங்களுக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சம் டைம் இல்லாதனால எடுக்க முடியல, ஒர்க்கு போகணும். இன்னொரு நாளைக்கு நல்லா எடுத்து இன்னும் அந்த சைடில் இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் வயல் நிறையா இருக்குது. அதை எடுத்து நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. நன்றி, வணக்கங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம நல்லா தெளிவான வீடியோ எடுத்து போடலாம். அடுத்தடுத்து சப்போர்ட் பண்ணிடலாம், இன்னும் தெளிவாக உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோ எடுத்து போடுறேன். நன்றி, வணக்கங்க.